Hello friends, welcome back to Jaffer Tech Ideas. இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் வந்து ஒரு க்ளவுட் ஸ்டோரேஜ் டெஸ்டிங் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த டாஸ்க் வந்து எல்லாருமே கம்பல்சரியாக பண்ணி ஆகணும். Micro task, influencer, content writer. So அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஸோ பேசிக் ப்ரொசீஜர் மட்டும் நான் சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபேஸ்புக்கில் எப்படி, இன்ஸ்டாகிராமில் எப்படி, யூடியூப்பில் எப்படி பண்ணது, பண்ணதுக்கப்புறம் எப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். நீங்கள் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து வழக்கம் போல் கமெண்ட்டில் கிளியர் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் எஸ்பிஓ பேஜை லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணீங்க அப்படின்னா இங்கே வந்து க்ளவுட் க்ளவுட் ஸ்டோரேஜ் சக்ஸஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே உங்கள் க்ளவுட் ஸ்டோரேஜ் வந்து லாகின் போகும். இது வந்து சேம் உங்களுடைய எஸ்பிஓ ஐடி, எஸ்பிஓ பாஸ்வேர்டு தான். ஸோ ஆல்ரெடி வந்து உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் ஓகே, அப்படி இல்லைன்னா எழுதி வச்சுருப்பீங்க. ஏன்னா இதில் வந்து மேனுவலாக நீங்கள் டைப் பண்ண வேண்டியது வரும். ஏன்னா இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் வந்து ஜஸ்ட்டு லாகின் பண்ணுங்கள் இதில், ஓகேவா? ஸோ நான் மேனுவலாக தான் வந்து டைப் பண்ணேன். ஏன்னா எஸ்பிஓவில் வந்து ஆல்ரெடி சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க, டேரெக்டாக போயிடும். ஸோ இதில் மேனுவலாக டைப் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுங்க. ஸோ உங்களுடைய பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட் எடுத்தோடனே டேஷ்போர்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதில் கிளிக் பண்ணுங்கள். ஸோ பாஸ்வேர்டு சேவ் பண்ணணுமான்னு கேட்கும், சேவ் கொடுத்துருங்க. ஸோ அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் உள்ள போலிங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஜிபி வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க, ஸோ உங்களுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ இதில் தான் வந்து நம்ம அப்லோட் பண்ண வேண்டியது இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறத யூஸ் பண்ணி அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து என்ன வந்து பேசிக் செட், எப்படி டெஸ்டிங் ப்ராசஸ் வந்து என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டெஸ்டிங் டாஸ்க் அப்படின்னு ஒன்று இருக்குது, சரியா? ஸோ இந்த இதில் போங்க. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு இமேஜ் வரும். ஸோ இந்த இமேஜ் தான் நம்ம வந்து பிளாகாக இருந்தாலும் சரி, யூடியூபாக இருந்தாலும், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ஷேர் சாட் எல்லாத்துலேயும் இந்த இமேஜ் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த இமேஜை வந்து ரெண்டு டைப்பாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஒன்று நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் இப்படி ஹோல்ட் பண்ணி பிடிச்சிங்கன்னா இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் வரும், டவுன்லோட் இமேஜ் வரும். அப்படி இல்லைன்னா இந்த இமேஜ் அப்படியே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் யாருக்காவது ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ ஃபஸ்ட் அந்த இமேஜ் நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடும்போது ஸோ அந்த இடத்துல போஸ்ட் போடுவீங்களா, நார்மலாக இந்த இமேஜ் இமேஜை ஃபஸ்ட் ஆட் பண்ணிடுங்க. ஸோ அந்த கீழே வந்து இந்த மெசேஜ் போடுவீங்க, நார்மலாக டாஸ்க் பண்ணிப்பீங்களா, சேம் அதே தான். ஸோ இந்த கம்ப்ளீட்டாக இது எல்லாமே காப்பி பண்ணிக்கங்க, இந்த எஸ்பிஓவுடைய டேக்ஸு. ஸோ அதே மாதிரி இந்த லிங்க்கு இது எல்லாமே காப்பி பண்ணிவிட்டு அதில் வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. கூட இமேஜும் வச்சுக்கோங்க, ஓகேவா? பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஷேர் பண்ணிடுங்க. ஷேர் பண்ணதுக்கப்புறம் இந்த இமேஜு, ஸோ இந்த டேக்ஸு, ஸோ இந்த எல்லா விஷயமும் தெரிகிற மாதிரி நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். கூடவே வந்து எஸ்பிஓ பற்றி நீங்கள் ஒரு ஃபீட்பேக் கொடுக்கணும். ஸோ அதை தான் வந்து இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னா இமேஜை வந்து யூஸ் பண்ணணும், இந்த டேக்ஸை யூஸ் பண்ணணும், அந்த ஸ்பான்சர் லிங்க்கு, எஸ்பிஓ பற்றி ஃபீட்பேக்கு ஒரு அஞ்சு வேர்ட்ஸாவது இருக்கணும். ஸோ எஸ்பிஓ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, பாசிட்டிவ், நெகட்டிவாக, இல்லை வந்து உங்களுக்கு எப்படி சப்போர்ட்டிவாக இருக்கா இல்லையா அப்படின்னு உங்களுடைய ஜென்யூன் ஃபீட்பேக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த இதை வந்து இமேஜ் யூஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் ஃபீட் அது எப்படி நான் உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்து அந்த இமேஜ் ஷோ பண்ணுறேன், அது எப்படி இருக்கும், ஃபேஸ்புக்கில் எப்படி போடுறது, யூடியூப்பில் எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு, பிளாகில் எப்படி போடுறதுன்னு. ஸோ அவ்வளோதான். இதை வந்து ப்ராப்பராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணணும், மறுபடியும் வந்து டேஷ்போர்டு பின்னாடி போகிறீங்க. இதில் போயிட்டு க்ளவுட் ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. இதில் போயிட்டு இந்த ப்ரைவேட் ஃபோல்டர், பப்ளிக் ஃபோல்டர்னு ரெண்டு இருக்குது. ஸோ ப்ரைவேட் வந்து ஃப்யூச்சர் யூஸ்க்காக, இதில் நீங்கள் போக வேண்டாம் இப்போதைக்கு, யூஸ் டச்சே பண்ணிடாதீங்க. ஸோ இந்த பப்ளிக்கில் போங்க. ஸோ பப்ளிக்கில் போனீங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்லோட் ஃபைல்ஸ் அப்படின்னு ஆப்ஷன் வரும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய நேமு, அதுக்கப்புறம் வந்து டிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது வந்து நீங்கள் வந்து பிளாக் போடுறீங்களா, இல்லை யூடியூபா, இன்ஸ்டாகிராமா, ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கா, இல்லை வந்து எஸ்பிஓ ஃபீட்பேக் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா கூட போதும். டிஸ்கிரிப்ஷன் நம்ம வந்து ஃபீட்பேக் தான் கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து டெஸ்டிங் செலக்ட் பண்ணிங்க. S B O feedback Instagram, S B O feedback அப்படின்னு டைப் பண்ணி, இப்போ நான் வந்து எஸ்பிஓ ஃபீட்பேக் ஃபேஸ்புக் அப்படின்னு டைப் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி டைப் பண்ணிங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல இமேஜ் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துருப்பீங்களா, அதை அட்டாச் பண்ணி சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், சிம்பிள் டாஸ்க்கு. ஸோ இப்போ வந்து அந்த இமேஜ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் ஷோ பண்ணுறேன், அதையும் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கங்க. இது வந்து அந்த பிளாகோடது. இந்த பிளாக் பார்த்திங்க அப்படின்னா ஸோ டைட்டில் இது எஸ்பிஓ ஃபீட்பேக்கு, ஸோ ஃபீட்பேக்கு, அதுக்கப்புறம் இமேஜு, ஸோ அதுக்கப்புறம் எஸ்பிஓடைய அந்த பத்து tags, BuyMote link, education link. So இது எல்லாமே ஷேர் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து ஸ்க்ரீன் இதை அப்படியே வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அட்டாச் பண்ணிடுங்க. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா வியூவும் வரும். அட்டாச் பண்ணிவிட்டு இதை தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். இது வந்து பிளாகுடைய ஸ்க்ரீன்ஷாட். இப்போ நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே உங்களுக்கு வியூ ஆயிரும். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இது வந்து ஃபேஸ்புக்குடைய போஸ்ட்டு. ஸோ நீங்கள் போஸ்ட்டாக தான் போடணும், பப்ளிக்கில் இருக்கணும், அது மறந்துடாதீங்க. ஸோ இதில் வந்து image, message, tags, links, image எல்லாமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கிளியராக எடுத்துருங்க. இன்ஸ்டாகிராமும் சேம் தான். ஸோ இதே மாதிரியே வந்து மெசேஜு, டேக்ஸு, லிங்க்ஸு, ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு ஷேர் கொடுத்துருங்க. அவ்வளோதான். ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் போஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல் வியூ கிடைக்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ சேம் கான்செப்ட் தான் ஷேர் சேட்டுக்கும். ஸோ எல்லாத்துக்குமே சேம் தான். பட் உங்களை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது இந்த எல்லா விஷயம் தெரிகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஷேர் சேட்டில் அப்லோட் பண்ணும்போது நீங்கள் வந்து கூகுள் க்ரோமில் போயிட்டு தான் பண்ணணும். அது எப்படி பண்ணுறது நல்ல வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். ஒருவேளை நீங்கள் அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும்போது பிளாக் ஸ்க்ரீன் வராது. சப்போஸ் வந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல, அதை அப்லோட் பண்ணிடுங்க. அவங்க அதை கிளிக் பண்ணி இந்த லிங்க்கை வெரிஃபை பண்ணும்போது அவங்களுக்கு கரெக்டாக வியூ ஆகும், அதை செக் பண்ணிக்குவாங்க. ஆனால் நீங்கள் வந்து கூகுள் க்ரோமில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான ஸ்க்ரீன்ஷாட் வந்து கிடைக்கும். இதான் வந்து அந்த யூடியூபுடைய வீடியோ. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ப்ளே பண்ணிவிட்டு ஸோ எதில் உங்களுக்கு ஒரு பாதியில் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபீட்பேக்கு, ஸோ இந்த வீடியோ, அதுக்கப்புறம் இந்த மெசேஜ், ஸோ எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கங்க. இது இப்படியே வச்சுட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணணும். ஸோ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இந்த க்ளவுட் ஸ்டோரேஜ் அப்படிங்கிறதுக்குள்ளே போகணும்.
அதில் போயிட்டு பப்ளிக்கில் மட்டும் தான் போகணும், ப்ரைவேட்டில் போகக்கூடாது. ஓகே, ஸோ பப்ளிக்கில் போயிட்டு ஸோ ஆல்ரெடி வந்து நான் சப்மிட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடத்துல வந்து என்னுடைய பிளாக் நேம் தான் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அது வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஸோ ஒன்ஸ் அப்ரூவ் ஆனால் உங்களுக்கு வந்து இதில் ஷோ ஆகும். இதில் அப்லோட் ஃபைல்ஸில் போயிட்டு இந்த இடத்துல வந்து உங்கள் பிளாக் நேமு இல்லை யூடியூப் நேமு இல்லை ஃபேஸ்புக்கில் என்ன நேம் ஷார்ட்டாக கொடுத்துருக்கீங்களோ அந்த நேமு, டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் வந்து ஃபேஸ்புக் பிளாக் அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லை வந்து எஸ்பிஓ ஃபீட்பேக் வந்து நான் பிளாக்னு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ஃபேஸ்புக்னால் ஃபேஸ்புக்னு போட்டுருங்க. கேட்டகிரி வந்து டெஸ்டிங்கு. அதுக்கப்புறம் ஃபைலு அப்லோட் பண்ணுங்கள். அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கங்க. ஸோ அந்த ஃபைல் வந்து கரெக்டாக இருக்கா, எல்லா இமேஜு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கொடுங்க. ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அட்டாச் ஆயிரும். அதுக்கப்புறம் ப்ராப்பராக சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இந்த இடத்துல உங்களுடைய என்ன ஃபேஸ்புக்கோ இன்ஸ்டாகிராமோ அந்த ஐடியோட நேம் தான் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்க வேண்டாம். ஒருவேளை நீங்கள் மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ஸோ ஜஸ்ட்டு இதில் போங்க. இதில் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல எடிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் வந்து தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நேம் எடிட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளோதான், சிம்பிள் தான். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து கேளுங்க.